Audio Jungle. Audio Jungle.
Hi friends, welcome to my channel. இப்போ மணி பார்த்திங்கன்னா மார்னிங் 9:10 ஆக போகுது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து 6 மணிக்கே வேலைக்கு போயிட்டு இப்போ சாப்பிட வீட்டுக்கு வந்திருக்காங்க. இன்றைக்கி நான் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாலாம் எதுவும் நான் செய்யலைங்க. காலையில் வந்து சாம்பார் தான் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து நான் காய் எதுவும் போடலை. ஏன்னா காய் போட்டால் எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டாங்க, இவங்களுக்கு பிடிக்காது. அதனால் இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் வெறும் பருப்பு, இது வந்து உப்பு பருப்பு சொல்லுவாங்க, அந்த மாதிரி நான் வெறும் பருப்பு மட்டும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அவங்களுக்கு வந்து மதியம் லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. என்னடா டிஃபன் பாக்ஸ் இவ்வளோ பெருசாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, இது வந்து சின்ன டிஃபன் பாக்ஸ் தான், வீடியோவில் அப்படி தெரியுது. இப்போ எங்கள் வீட்டுக்காரர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க கடிச்சிக்கிறதுக்கு வந்து ஆம்லேட் செஞ்சுருக்கேன். அப்புறம் சுட சுட சாதம். இவ்வளோ தான் எங்களோட மார்னிங் சாப்பாடு. இப்போ வந்து ஒரு பெரிய வேலை ஒன்று இருக்குங்க. எனக்கு துணி வேறு போய் துவைக்கணும். இவ்வளோ நேரம் நான் துணி துவைச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இப்போ இவங்க சாப்பிட வந்திருக்காங்களேன்ட்டு நான் பாதியிலே விட்டுட்டு சாப்பாடு போட வந்திருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் துணியெல்லாம் துவைச்சி முடிச்சுட்டு நான் வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். இப்போ எல்லா துணியும் துவைச்சி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். துணியெல்லாம் துவைச்சி நான் காய வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு ஃபுல் டே ரெஸ்ட்டு தான், வேலை எல்லாமே முடிஞ்சுது. இப்போ ஆனால் நாளைக்கு வந்து எனக்கு ரொம்ப வேலை இருக்குது. அது என்னன்ட்டு நாளைக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இன்றைக்கி என்னால் ரொம்ப முடியல, ஏன்னா வெயில் அந்தளவுக்கு பயங்கரமாக அடிக்குது. மார்னிங் ஆனால் வெயில் அடிக்குது, ஈவினிங் ஆனால் பயங்கரமாக மழை பெய்யுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.